சுகாதாரத்துறை இயக்குனர் நியமனத்துல ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் கருத்து வேறுபாடு.
தொடர்ந்து இந்த ஆளுநர் வந்த பிறகு தொடர்ந்து முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் நிறைய முரண்பாடுகள் பேச்சு வந்து இருந்தது, வெளியே வராது இருந்தது. நேற்று சட்டமன்றத்தில் வெடிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. அவர் வந்து ரொம்ப வேகமா எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்டாருன்னு சொல்றாங்க. புதுச்சேரியினுடைய நம்முடைய மா மண்ணினுடைய ம மானத்தை காக்கிறதுக்கு, சுயமரியாதை காக்கிறதுக்கு, தன்மானத்தை காக்கிறதுக்கு புதுச்சேரி முதலமைச்சர் அந்த மாதிரி ஒரு உண்மையான முடிவு எடுத்தா இந்தியா கூட்டணி சார்பில் நாங்கள் வரவேற்போம். கோரிக்கை வச்சு இந்தியா முழுக்க நடைபெறுகின்ற இந்த அகில இந்திய போராட்டத்துல இன்னைக்கு வந்து புதுச்சேரியில கூடுதலா நாலு அம்சங்களை சேர்த்து பந்தையும் சேர்த்து அறிவிச்சிருக்கின்றோம். இந்த பந்த் வந்து புதுச்சேரி அரசினுடைய இயலாமையும், புதுச்சேரி அரசு தொடர்ந்து புதுச்சேரி மக்களுக்கு ஏற்று வருகின்ற அநீதியையும், தொழிலாளர்களுக்கு விரோதமான சட்டங்களை ஏற்றுவதில் முழு மூச்சா இருக்கிறதுக்கும், இன்னைக்கு குறைஞ்சபட்ச கூலி நிர்ணய சட்டத்தை அமுல்படுத்தாத கண்டிச்சு இன்னைக்கு இந்த பந்த் நடத்தி இருக்கின்றோம். புதுச்சேரி முழுக்க இந்த பந்த் மிக சிறந்த முறையில வெற்றி பெற்றிருக்குது. அனைத்து மக்களுடைய ஆதரவோட இந்த பந்து.